மேற்கு வங்கத்தில் நின்று கொண்டிருந்த பயணிகள் ரயில் மீது சரக்கு ரயில் மோதியதில் பயணிகள் ரயிலின் பெட்டி காற்றில் தூக்கி வீசப்பட்டு பெரும் விபத்து ஏற்பட்டுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
தற்போது வரை இந்த விபத்தில் 4 பேர் உயிரிழந்திருக்கலாம் என்ற தகவல் வெளியாகியுள்ளது சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேற்கு வங்க மாநிலத்தில் நின்று கொண்டிருந்த kanchanjunga express மீது வேகமாக வந்த சரக்கு ரயில் மோதியதில் விபத்து ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக நியூ ஜல்பைகுரி ரயில் நிலையத்திலிருந்து சில்டா செல்லும் வழியில் சிலிகுரியை கடந்த பிறகு ரங்கபாணி நிலையம் அருகே இந்த மோதல் ஏற்பட்டுள்ளதாக முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக ரயிலின் பின்பகுதியில் உள்ள 3 பெட்டிகள் இதனால் கடுமையாக சேதமடைந்துள்ளதாகவும் தற்போது வரை 5 பயணிகள் உயிரிழந்திருக்கலாம் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் விபத்து நடைபெற்ற இடத்திலிருந்து வரும் காட்சிகள் ஒரு ரயிலின் மீது இன்னொரு ரயில் விபத்தில் சிக்கி டபுள் டக்கர் பேருந்து போல் நிற்கும் காட்சிகள் காண்போர் மனதை பதபதைக்க வைக்கும் விதமாக அமைந்துள்ளது. இந்நிலையில் இது குறித்து தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள ரயில்வே மந்திரி அஸ்வினி வைஷ்ணவ் எதிர்பாராத விபத்து நடந்துள்ளதாகவும் போர்க்கால அடிப்படையில் முழு வீச்சில் மீட்பு பணிகள் நடைபெற்று வருவதாகவும் ரயில்வே அதிகாரிகள், தேசிய பேரிடர் மீட்பு படை, மாநில பேரிடர் மீட்பு படை என அனைவரும் ஒன்றிணைந்து மீட்பு பணிகளை மேற்கொண்டு வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் காயப்பட்ட அனைவருமே உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு வருவதாகவும் மூத்த அதிகாரிகள் அனைவருமே சம்பவ இடத்தில் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.